வணக்கம் நண்பர்களே. அட்சய திதியை நாளில் குபேர வழிபாடு. அட்சய திதியை என்பது செல்வ வளம் தரும் நாளாக போற்றப்படுகிறது. இன்றைய தினம் நாம் செய்யும் நற்காரியங்கள் மென்மேலும் வளரும் என்பது ஐதீகம். சித்திரை மாதம் அமாவாசைக்கு அடுத்த மூன்றாம் நாள் அட்சய திதியை நாளாகும். இதன் சிறப்புகள் பற்றி பல்வேறு புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. செல்வத்திற்கு அதிபதியான குபேரன் தான் இழந்த சங்கநிதி பதும நிதிகளை பெற்றது அட்சய திதியை நாளில்தான். பாண்டவர்கள் வனவாசத்தின் போது சூரியனிடமிருந்து அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் பெற்றது இந்த நாளில்தான். அதேபோல் மணிமேகலையும் இந்த நாளில்தான் அட்சய பாத்திரம் பெற்றுள்ளார். அனைத்து வளங்களையும் இழந்து பிச்சாண்டரான சிவபெருமான் தன் கையில் இருந்த கபாலத்தில் காசி அன்னபூர்ணியிடம் இருந்து உணவு பெற்று பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டதும் இந்த நாள்தான். கனகதாரா ஸ்தோத்திரம். ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி ஏழை பெண்ணுக்கு தங்க நெல்லிக்கனி மழை பெய்ய வைத்த நாளும் அட்சய திதியை நாள்தான். கிருஷ்ண அவதாரத்தில் குசேலர் அளித்த அவலை சாப்பிட்டு அவரை செல்வத்திற்கு அதிபதியாக உயர்த்திய நாளும் இந்த நாள்தான். குபேரன் மகிமை. செல்வத்திற்கும் தனதானியத்திற்கும் அதிபதியான குபேரரை வணங்கினால் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. குபேர வழிபாட்டின் போது லட்சுமியையும் வணங்க வேண்டும். இதனால் வழிபாட்டின் முழு பலனும் கிடைக்கும். குபேர நிலத்தில் விளையும் தானியங்களுக்கு அதிபதியாக திகழ்கிறார். இதனால் விவசாயிகள் தங்கள் விவசாய விளைபொருட்களை குபேரர் முன்வைத்து வழிபடுகின்றனர். இவ்வாறு செய்வதன் மூலம் விவசாயம் செழிப்படையும் என்பது நம்பிக்கை. அறுவடை காலங்களில் குபேரனுக்கு காணிக்கையாக விளைபொருட்களை படைக்கின்றனர். வெளிநாடுகளில் குபேரன். இந்தியாவைப் போல் ஜப்பான், சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து போன்ற நாடுகளில் குபேரனை சிரிக்கும் கடவுளாக வணங்குகின்றனர். புத்த மதத்திலும் குபேர வழிபாடு உள்ளதால் சீனர்களும் குபேர வழிபாடு செய்கின்றனர். மதங்கள் வேறுபட்டாலும் குபேர அம்சம் ஒன்றுதான். குபேரரை போல் குள்ளமான உருவம், தொப்பை, கையில் கலசம், பொன்முட்டை ஆபரணங்கள் என சிரிக்கும் புத்தருக்கும் உள்ளது. அட்சய திதியை அன்று குபேர அம்சத்தை வணங்கினால் வேண்டிய அளவிற்கு செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. எனவே அன்றைக்கு குபேரை வழிபடுவதைப் போல் ஏழைகளுக்கு இயன்ற அளவிற்கு தானம் செய்யுங்கள் என்றும் நம் முன்னோர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.